விலாஸ் நம்ம ஊருக்காரன் ஹோட்டலு. வா, இங்க இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான். எங்கயா கைய கட்டு. இந்த ஹோட்டல் ஓனர் யாரு?
நான் தாங்க மாயாண்டி.
பேர் என்ன? மருதேன்னு போட்டிருக்கு.
காமன் ஜனங்களை கவர் பண்றதுக்காக சும்மா நாச்சுக்கும் வச்சேன்.
ம், ஹோட்டல் ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆகுது?
ஒரு ரெண்டரை வருஷம் இருக்குங்க.
ஒரு நாளைக்கு என்ன வரும்?
கிச்சன்ல இருந்து புகை வரும்.
வருமானம் என்ன வரும் கேட்டா?
ஒரு நூத்தி பதினோரு ரூபா வந்தா பெருசுங்க.
எத்தனை பேர் இங்க வேலை செய்யறாங்க?
பத்து பேரை வேலைக்கு வச்சேன். ஆனா அஞ்சு பேர் தான் வேலை செய்யறான்.
ஓஹோ, மிச்சம் அஞ்சு
லீவ் போட்டுறாங்க. ஆமா, சுத்து முத்தும் பார்த்துட்டு இவ்வளவு கேள்வி கேக்குறீங்களே, நீங்க யாருன்னே சொல்லலையே. உங்களுக்கு என்ன வேணும்?
நானா இன்கம். இரியா இரியா இரு, எனக்கு இன்கம் குறைஞ்சு போச்சு, ஒரு அவிச்ச முட்டை வேணும்னு சொல்ல வந்தேன்.
சரி, ஒரு அவிச்ச முட்டை வேணுமா? நான் என்னமோ இன்கம் டாக்ஸ் ரைடு நினைச்சு வேலை வெள்ளத்து போயிட்டேன். போடா உள்ள. ஒரு சிங்கிள் அவிச்ச முட்டாய்.
ராவா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கு.
இது என்ன இந்த பார்வையா இருக்கு? பார்வை நெருப்பாவுல இருக்கு.
ஏய் ஏய் ஏய், என்ன கிளம்பிட்ட?
கிளம்பணும்னு தோணுச்சு, கிளம்பிட்டேன்.
ஏன் தோணுச்சு?
தோணுனா தானே கிளம்ப முடியும்.
என்ன ரொம்ப நேரமா குறு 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 குறுன்னு பாக்குற?
இல்ல, நான் நீங்க தானே பாத்தீங்க. பார்வை ரொம்ப கடுமையா இருக்கு.
ஏய் ஏய், இப்ப நீ இங்க உட்கார்ந்து சாப்பிடுற.
முடியாது தம்பி, பார்வை ரொம்ப அக்கடியா இருக்கு. நான் எங்கேயாவது வரப்பு வாக்க ஓரமா உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன்?
அண்ணனுக்கு முந்தி மாதிரி முடியல தம்பி. காலையில ஐம்பது இட்லிக்கு மேல செல்லல, மத்தியானம் எண்பது முட்டையை தாண்ட மாட்டேங்குது. நான் அந்த கவலையில இருக்கேன், இம்சை பண்றியாப்பா.
உனக்கு எண்பது முட்டைங்கிறது அவ்வளவு கொஞ்சமா? ஏய், இப்ப நீங்க சாப்பிடுற மாட்டியா?
மாட்டேன். மாட்டேன் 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 மாட்டேன்.
சாப்பிட மாட்டே? ஏய், இங்க பாரு, உன்னை விடவே மாட்டேன் இன்னைக்கு.
ஐயா, நான் முடியாது.
ஏய், எங்க வந்து யாருனால பழச்சோரத்தை சாப்பிடுறீங்க.
அம்மா அம்மா அம்மா,
ஒன்னே இன்னைக்கு ஒன்னே. டேய் சாப்பிடுறா, சாப்பிடு, சாப்பிடுறா. யாரும் காப்பாத்த வர மாட்டா உன்னை. எங்க பாரு, சாப்பிடுறா, சாப்பிடு, சாப்பிடு. எங்க ஓடுற?
டேய், என்னடா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? ஹோட்டலுக்குள்ள கபடி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க, கட்டி போடுங்கடா அவனை.
போதுமடா சாமி, வேதனைத்தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூ.
நிறுத்துறா.
ரொம்ப நன்றியா.
நீ பாடுறத நிறுத்த சொன்ன, ஆட்டுறத இல்ல. பெரிய தங்க பதக்கம் சிவாஜி இவரு. என்ன கன்றாவி இது? ஆத்து மணல் மாதிரி கரகரன்னு அரைச்சிருக்கிற. நல்லா நைஸா பஞ்சு மாதிரி பிசு பிசுன்னு அரைக்கணும். அப்பதான் இட்லி ஒப்பும்.
ஆமா உப்பு. ஏன் சார் இங்கதான் கிரைண்டர் இருக்குல்ல, இதுல விட்டு ஆட்ட சொல்லாம்ல? தேவையில்லாம ஆட்டு வரல விட்டு ஆட்ட வர்றீங்களே, நியாயமா அது? கை காலெல்லாம் வலிக்குது சார்.
கடையை அடிச்சு நொறுக்கும் போது வலிக்கலையோ? நீ கெட்ட கேட்டுக்கு கிரைண்டர் வேறயா? கை வலிக்க வலிக்க அரைச்சாதான் உனக்கு காசோட மதிப்பு தெரியும், உன் கடனும் அடையும்.
ஏன்பா இவன் தான் நம்ம கடையில அடிச்சு நொறுக்குனானா?
இதே மூதேவிதான்.
இவனை இப்படியா வேலை வாங்குறது? நல்ல குதிரை சவுக்கால அடிச்சு நொறுக்கணும் இவனை.
சபாஷ், சரியான பொண்ணு. அப்படி எடுத்து சொருகிக்க. இவனை விடாத, சாட்டைய கையில எடு.
ஏன் முதலாளி, இந்த புள்ள உங்க பொண்ணா?
இல்ல, உங்க அப்பா உனக்கே தெரியாம பெத்தது. அங்க பாருடா, என் ஜாட அப்படியே ஜாஜ்வல்யமா இருக்குது.
அங்கதானே இடிக்குது.
மிதிச்சிடுவேன். என்ன நக்கல? டேய், நீ கல்லூரல் வேலையை கவனி, நான் கல்லாப்பட்டியை கவனிக்கிறேன்.
நீங்க போங்கப்பா, இவனை நான் பாத்துக்கிறேன்.
ரெண்டு தோசை. ஏமா எந்த ஊருமா?
சூலூர்பேட்டை.
சூலூர்பேட்டையா? ரொம்ப பேமஸ் ஆச்சே. ஏமா கூட வச்சுக்கிறாமா?
செருப்பு
இல்லம்மா, இட்லிக்கு பக்கத்துல கூட சட்னி சாம்பார் ஏதாச்சும் வச்சுக்கிறான்னு கேட்டேன்.
ஊத்தியா?
இதுக்கு போய் இவ்வளவு கோவப்படுற? ம்,
இவ்வளவு கேவலமான உடம்போட ஒரு ஆளை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. என்ன பசிக்குதா?
ஆ ஆ
சாப்பாடு வேணுமா? டப்பு இருக்குதா? இருக்குதான் தானே கேட்டேன், அதுக்கே தூக்குற? தா, அதான் டேபிள், தெரியுதா கண்ணுக்கு? இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல, பாத்து போ.
ஏன் சார் நீங்க என்ன இங்க சாப்பிடவா வந்தீங்க?
ம் ம் இட்லி இருக்கா?
என்ன வேணும்? இட்லி இருக்கு, சட்னி இல்ல.
தோசை இருக்கா?
தோசை இருக்கு, சாம்பார் இல்ல.
பூரி இருக்கா?
பூரி இருக்கு, கிழங்கு இல்ல.
பரோட்டா, வடை இருக்கா?
புரோட்டா இருக்கு, குருமா இல்ல. வடை இருக்கு, ஆனா அதுல ஓட்டை இல்ல.
சூடா வேற என்னதான் இருக்கு?
சூடா அடுப்பு இருக்கு, அதுல நெருப்பு இருக்கு.
முதல்ல அதை கொண்டா.
ஏன் தீ குளிக்க போறீங்களா? கோவப்படாதீங்க சார், சும்மா தமாத்துக்கு சொன்னேன். உங்களை உற்சாகப்படுத்தி ஊட்டி விட்டாங்க. ஏன் அப்படி? ஆமா, ஒரு கால் இட்லி கால் தோசை போதுமா?
ம், கடையில் இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் கொண்டா.
எல்லா ஐட்டமும் வேணுமா?
ஆ.
முழுங்குறதுக்கா மோப்பம் பிடிக்கிறதுக்கா?
யோ, யானைகளுக்கு இந்த ஹோட்டல்ல நாங்க சோறு போட மாட்டோம். திருச்செந்தூர் கோயில்ல உண்டை கட்டி போடுவாங்க, அங்க போய் தின்னுங்க போங்க.
முடியாது, நாங்க இங்கதான் சாப்பிட வேண்டியது இருக்கு.
யோ இங்க வா.
என்ன
வழக்கமா யானைகளுக்கு மதம் பிடிக்கும், இவங்க என்ன அடம் பிடிக்கிறாங்க?
நீங்க ஏன் சார் மரத்தரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? செஞ்சு வச்ச சாப்பாடுலாம் அப்படி அப்படியே கிடக்கு. இவங்க ரெண்டு பேரையும் உள்ள விட்டீங்கன்னா இருநூறு பேர் சாப்பிட்ட மாதிரி. அதோட கடை குளோஸ்.
கடை குளோஸா?
கல்லா நம்பிருச்சுன்னா கடையை மூட வேண்டியதானங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
எப்படி வருவேன்? அனுப்புங்க.
அப்ப இதுகளை உருட்டிட்டு போ.
போங்கப்பா. ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா மெதுவா போங்கய்யா. சார் எத்தனை இட்லி எத்தனை பூரி சார்?
சாம்பார் ஊத்து.
சாம்பாரா?
பில்ல போட சொல்லு.
பில்லா? அட நாரப்பழுலா, அரை இட்லிக்கு அஞ்சு ரூபாய் இலையாடா. என்ன நடக்குதுங்க? என்னைய அருவம் முள்ளுமா இருந்துகிட்டு ஒரு ஹோட்டலே காலி பண்ணிட்ட. ஆமா, இதெல்லாம் எங்கிட்டு போச்சு?
இன்னொரு இட்லி இருக்கா?
இன்னொரு இட்லியா? ஆமா, இதுக்கெல்லாம் காசு வச்சிருக்கியா நீ?
இந்தா இப்ப இட்லி இருக்கா?
ஐநூறு ரூபா இல்லையா?
என்னடா ஹோட்டல் நடத்துறீங்க? ஹோட்டல் பேர் என்னடா?
மாயாண்டி விலாசு.
இன்னிலேருந்து வச்சுங்க.
விலாசா? அட பாவி, இலையை விட்டு வச்ச பாரு. ஐயோ, என்னது பேப்பர்சில தெரியுதா? டேய் டேய், இந்தா வாங்கினது ஒரு இட்லி, அதை ஊட்டி வரீங்களாக்கு? ஒன்றரை கூட இருந்துகிட்டு ஒரு ஹோட்டலே காலி பண்ணிக்கிட்டு இருக்காவே. நீங்க கரும்பு தோட்டத்தை அழிக்கிற காட்டான மாதிரி இருந்துகிட்டு கால் இட்லி அரை இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? எந்த மலை எதி எந்திரா மலை எதி எதி போ போலியா போடா வெளியா வெளியே போ. ராஸ்கல், இட்லி சாப்பிட மாட்டானுங்க இட்லி. போடா, அசிங்கப்படுத்திட்டாங்களே. முதலாளி, ரெண்டு எருமைங்க ஒரு இட்லி ஒரு வடையும் தான் நின்றுருக்காங்க. ரெண்டுக்கு ரெண்டு ரூபா வாங்கிக்கங்க.
ஏண்டா இவங்களோட சைஸுக்கு இவங்க பில்லோட பிரைஸ் ரெண்டு ரூபா தானே? எடுங்க எடுங்க. என்ன மூஞ்சியெல்லாம் ஒரே சாம்பாரா இருக்குது? சாம்பார குடிச்சீங்களா இல்ல சாம்பார்லயே குளிச்சீங்களா?
நாங்க யார் தெரியுமா?
யாரு?
Health inspector.
Health இன்ஸ்பெக்டரா?
ஆமா.
சாம்பார்ல பள்ளி கிடந்துச்சு,
பாத்து கிடந்துச்சு.
பள்ளி பாச்சாவா? அது எப்ப கிடந்துச்சு?
உன் சர்வர் பண்ண வேலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம்.
ரெண்டாயிரம் ரூபாய் அபராதமா?
இல்ல கடையை சீல் வச்சிருவோம்.
ஐயோ, அப்படி எல்லாம் ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, அபராதத்தை கட்டிடுறேன். இந்தாங்க.
இது தெரியாம என்னென்னமோ பேசிவிட்டோமே.
பாக்யநாதா வாடா இங்க.
வரமாட்டேன்.
அப்ப அங்க இருந்தே கேளு. ஏற்கனவே பத்தாயிரம் ரூபாய் பாக்கி, இப்ப இவங்களுக்கு அழுத ரெண்டாயிரத்தையும் உன் கணக்குல தான் ஏத்த போறேன்.
ஒரு வடை திங்கிறதுக்கு அங்கிருந்து வந்துட்டேன். முதலாளி ஒரே ஒரு மெது வடை தின்னுருக்கான், ஒரு ஒன்னே ரூபா வாங்கி அந்த பக்கிட்ட.
மெதுவடையா தின்ன
அம்மோ
சோத்த தின்னியா
மூதேவி, ஒரு ஆமாவோட சாப்பிட கூடாது. சில்லறை எடு.
காசு தானே, இது எடுக்கிறேன். ஏ சின்னசாமி,
ஏய் உள்ள பில்லு கொடுக்காம ஓடுறான், புடிங்கடா.
எது ஓடிட்டானா? ஐயா ஐயா, ஒருத்தர் சாப்பிட்டு பணம் கொடுக்காம எங்க முதலாளி ஏமாத்திட்டு ஓடுறாயா. எல்லாருமா போய் பிடிங்கயா, போங்க வேகமா போங்கய்யா, போங்கய்யா, போய் பிடிங்க, போய் பிடிங்கய்யா, போங்கய்யா, பிடிங்கய்யா, பிடிங்க, பிடிங்கய்யா.
ஐயா பில்லு.
ஏய், முதல்ல அவனை போய் பிடிடா பில்லா. நீ போன நான் பாத்துக்கிறேன். நான் தான் சாப்பிட்டு அப்புறம் அனுப்பியிருக்கல, போய் எல்லாரும் வேலையை பாருங்க.
என்ன இவன் குள்ளனை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கானுவோ?
ஆமா முதலாளி, நான் நினைக்கிறேன்.
என்ன நினைக்கிற?
ஒருவேளை இவங்கிட்டையும் பில்லு கிட்ட பணம் இருக்காதோ?
என்ன இருக்காதோன்னு என்னையே கேக்குற?
அம்மா
அட பாவி, உன்னால எனக்கு இப்ப மூவாயிரம் ரூபாய் நஷ்டமாயி போச்சு. டாய், உன் பழைய பாக்கி பன்னெண்டாயிரத்தோட இந்த மூவாயிரத்தி உன் கணக்குல ஏத்துற. இன்னில இருந்து ராப்பகலா மாங்கு மாங்குன்னு உழைச்சு இந்த கடனை நீ கழிக்கிற.
அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு பெரிய பாத்தி வந்திருக்கு.
டேய், நீங்க மூடு அப்செட்டா இருக்கு, நாளைக்கு வர சொல்லு.
என்ன மூடு அப்செட்டு? ஆயிரம் மூட்டை நெல் கொண்டாந்துருக்காரு.
ஆயிரம் மூட்டை நெல்லா?
ஆ, இந்த இருக்காரு.
பாத்தி எங்கடா? பண்ணாட கூப்பிடுறா.
ஐயா வாங்க வாங்க, இவர்தான்.
வணக்கம் ஐயாவுக்கு எந்த ஊருங்க?
கொட்டாம்பட்டி.
கொட்டாம்பட்டியில எல்லாம் மில் இல்லாமலாம் நெல் அரைக்க இந்த ஊருக்கு.
எல்லா ஊர் மில்லையும் கணக்கு கேக்குறேன், ஒரு வயல ஒழுங்கா சொல்றது இல்ல. இந்த ஊர் மில்லு தான் கரெக்ட்னு சொன்னாங்க.
கரெக்ட். உலகம் உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, ஐயம் தான் கண்டுபிடிச்சது. உங்களுக்கு என்ன டவுட்னு கேளுங்க, நான் கிளியர் பண்றேன்.
ஆயிரம் மூட்டை நெல் அரைச்சா எத்தனை மூட்டை அரிசி கிடைக்கும்?
ஐநூறு மூட்டை.
ஐநூறு மூட்டை அரைச்சா
இருநூத்தி ஐம்பது மூட்டை. நூறு மூட்டை அரைச்சா ஐம்பது, ஐம்பது அரைச்சா இருபத்தஞ்சு. இது உலக வழக்கம் தானுங்களே.
கைய நீட்டு. இது எத்தனை நெல்லு?
ரெண்டு நெல்லுங்க.
இந்த ரெண்டு நெல்லு அரைச்சா எத்தனை அரிசி வரும்?
ரெண்டு அரிசி வருங்க.
ரெண்டு நெல்லு அரைச்சா ரெண்டு அரிசி வரும்.
ஆமாங்க.
அப்போ ஆயிரம் மூட்டை நெல் அரைச்சா ஆயிரம் மூட்டை அரிசி வரணும். ஐநூறு மூட்டை நெல் அரைச்சா ஐநூறு மூட்டை அரிசி வரணும். ஏண்டா யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா, எத்தனை பேரை ஏமாத்துற?
ஐயா ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. அண்ணே நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
ஆமா, நீ கால்குலேட்டர், உன் பேர அவரு. சார் தயவு செஞ்சு உங்க ரெண்டு கண்ணையும் மூடிக்கங்க. இப்போ ஒரு கண்ணை மட்டும் ஓபன் பண்ணுங்க சார்.
ம்,
இது என்னங்க சார் இது?
செருப்பு.
நான் என்ன பருப்பு நான் சொன்னேன்? இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
இப்ப ரெண்டு கண்ணையும் திறங்க சார்.
ம்,
இப்ப இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
அது எப்படிங்க சார்? நீங்க ஒரு கண்ணால பார்க்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சுது, இப்ப நீங்க ரெண்டு கண்ணால பார்க்கும்போது ரெண்டு செருப்பு தெரியணும்ல சார்?
தெரியலையே.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்படை புட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே, எங்கடா உன் நெல்லு?
நெல்லா இனிமே தான் வயலே வாங்க போறேன்.
ஆ என்னது?
வாங்கி நட்டு வளர்த்து.
டேய் டேய் நிறுத்துறா. டேய் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான்.
ஐயோ
அண்ணே ஓடுறா,
டேய் எங்க போனாலும் விட மாட்டான், புடா அவனை.
அப்பா,
விட்டாதீங்க
டேய் என்ன பேட்டி
ஐயோ.
விட்டாதீங்க.
விட்டு ஓடுறான் அவன்? டேய்
இன்னைக்கு காலையில முடிச்சு போடுவேன்.
எனக்கு முடியலையே.
டேய், இதுக்கு முன்னால் நீ நெல்லு குத்துனதை பார்த்தே இல்லையா? என்ன அதிசயமா பாக்குற?
பாத்துருக்க, இந்த நெல்ல குத்தம் போது தம்மு தும்முன்னு சத்தம் வருதே, அது உலக்கையில இருந்து வருதா உரல்ல இருந்து வருதா?
ஸ்டாப். என் முகத்தை பார்த்து ஒன் மோர் ரிப்பீட்.
நெல்ல குத்தம் போது தம்மு தும்முன்னு சத்தம் வருதே, அது உலக்கையில இருந்து வருதா உரல்ல இருந்து வருதா?
ம்,
ஏன் நினைச்சீங்க?
இப்ப நான் அடிக்கும் போது பலான்னு ஒரு சத்தம் வந்ததே, அது என் கையில இருந்து வந்ததா உன் கன்னத்துல இருந்து வந்ததா? இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
நீங்க அடிச்சே கொன்றுவீங்க தெரிஞ்சுதா ரெண்டு லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்ப என் உயிரோட மதிப்பு two lakhs.
Two lakh start come.
S.
டே ராசா, இப்ப நீ சொன்னையே டூ லேக்ஸ், அத நீ செத்ததுக்கு அப்புறம் தான் இன்சூரன்ஸ்ல இருந்து கொடுப்பாங்க. அத நீ அனுபவிக்க முடியாது.
என்னன்னு நீங்க என் பொண்டாட்டி அனுபவிக்கட்டும்.
யார் அந்த படாங்க சிரிக்கியா? பொம்பளையா அவ? அவ காலை தூக்கி போட்டாலே நீ தாங்க மாட்ட. உயிரோடு இருக்கும் போதே உன்னை மதிக்க மாட்டேங்கிறா. நாய்க்கு சோறு வைக்கிற மாதிரி வைக்கிறா. நீ செத்து அந்த ரெண்டு லட்சத்தை அவ அனுபவிக்கணுமா?
ஆமாண்ணே, அவ மதிக்க மாட்டேங்கிறா, அவ அனுபவிக்க கூடாது. அதுக்கு வழி சொல்லுங்கண்ணே.
அப்படி கேளு. நீ சாகவும் கூடாது, அந்த ரெண்டு லட்சத்தை நீயே அனுபவிக்கணும்.
எப்படிண்ணே?
டே, நீ செத்து போன மாதிரி நடி. ஊர் ஜனங்களையும் இன்சூரன்ஸ் ஆபீசர்களையும் உல்டா பண்ணி நான் கைக்குள்ள போட்டு அமைக்கிறேன்.
நீங்க அமைக்கிருவீங்க, ஆனா என்ன பவிச்சிருவாங்களே.
புதைக்கிட்டும், எனக்கு என்ன?
என்னது?
ஏ, பத்து நிமிஷம் தம் கட்டி உள்ள படுத்துக்கடா. நான் அவங்களை எல்லாம் வெளியே துரத்திட்டு உன்னை நான் தோண்டி எடுத்துக்கிறேன்.
நல்ல ஐடியா, கை விடுங்கண்ணே. அண்ணே, இது என் உயிர் பிரச்சனை, பத்து நிமிஷத்துல தோண்டி எடுத்துருவீங்கல்ல?
பத்து நிமிஷம் ஆகலாம், இருபது நிமிஷம் ஆகலாம்.
என்ன நீங்க
என்ன நொன்னு நீ ஆபீஸ் எல்லாம் குழி சுத்தி நிப்பா. அந்த நேரத்துல குழிக்குள்ள மம்பட்டி போட முடியுமா? செத்தா சாவு சாகாட்டி போட.
அண்ணா கோவிச்சுக்கிறாதீங்க அண்ணே.
இந்த பா, நான் இப்பவே சொல்றேன், பத்து நிமிஷம் ஆகலாம், இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகலாம். ஏன்னா நான் ஆபீஸ் உடனே பேசிட்டு இருக்கணும். உன்னால முடியுமா முடியாதா?
முடியும்ண்ணே.
ஆ, வெளியில தோண்டி எடுத்த உடனே டூ லேக்ஸ்ல பிப்டி பிப்டி, ஒன் லேக் உனக்கு, ஒன் லேக் எனக்கு. உடனே நான் அமெரிக்காவில செட்டில் ஆகிடுறேன்.
அப்ப நான் அப்ப எப்ப சாகுறது?
ஆப்பிரிக்காவில செட்டில் ஆகிடு. அடுத்த வாரம் அமாவாசை வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கு செத்து போயிடு. Okay Done.
okay. ஹே.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ராஜா, ராஜா, என்ன விட்டுட்டு போயிட்டியே. நீ தொட்ட மரம் பூ பூக்க, வச்ச மரம் காய் காய்க்க. ஐயோ ராஜா, நேத்து ராத்திரி நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னியே, கஷாயம் கொண்டு வரதுக்குள்ள பொட்டுன்னு போயிட்டியே ராஜா.
ஐயோ ராஜா!
டேய் பழனி, சும்மா சொல்லக்கூடாது, உன் சம்சாரம் நல்லாவே ஒப்பாரி வைக்கிறா.
என்ன என் மேல அவ்வளவு பாசம்னு?
அண்ணா, சுப்பிரமணிய அண்ணா.
தங்கச்சி சொல்லு தங்கச்சி.
என் புருஷன் நெஞ்சு வலியால செத்துட்டாரு. அவர் செஞ்ச இன்சூரன்ஸ் பணம் ரெண்டு லட்சம் எப்பன்னா என் கைக்கு வரும்?
அப்படி கேளு, இவனை மண்ணுக்குள்ள எப்ப புதைக்கிறோமோ அப்பவே அந்த ரெண்டு லட்சம் உன் கைக்கு வந்துரும். ஆமா தங்கச்சி, அந்த ரெண்டு லட்சம் பணத்தை வாங்கி என்னம்மா பண்ண போற?
என் புருஷன் அடிக்கடி சொல்லுவாரு, நான் செத்ததுக்கு அப்புறம் நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடக்கூடாதுன்னு. அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க போறேன்னா.
ஐயோ ராஜா, நீ கேட்டியாடா, இவதான்டா தமிழ் பொண்ணு. டேய் பழனி, பாத்தியா, இன்னொரு புருஷனை கட்டிட்டு வாழ்க்கை நடத்த போறாளாம். இதுவா பாசம்? இவளுக்கா அந்த ரெண்டு லட்சத்தை வாங்கி தர போறேன்.
ஒரு சல்லி பைசா கூட கொடுக்க கூடாது. எனக்கு வர கோவத்துக்கு அரவல் எடுத்து வெட்டி முடிவு.
ஏய், போனமுங்கிறத மறந்துட்டே பேசுற.
சரி
டேய், என்ன பணத்தை நடுவேட்ட படுக்க வச்சுட்டு சென்னையர் முருகன் மாதிரி உருமிட்டு இருக்க? யாரா நீ?
இவரோட மச்சான்.
டேய், என்ன டெட் பாடி? இது என்ன குப்பை தொட்டியா தாமரை தட்டுற?
பின்ன என்னங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாரு தெரியுமா? தம் அடிச்சுன்னு இருக்கும்போது மூஞ்சில டப்புன்னு அடிச்சிட்டாரு. அப்பயே ஒரு வழி பண்ணிருப்பேன், உதவி ஆடக்கூடாதுன்னு பொறுமையா இருந்துட்டேன். இப்பதான் செத்து போயிட்டாரா. இங்க தட்டினா என்ன, அங்க தட்டினா என்ன, இப்படி அணைச்சாப்பா என்ன?
ஏண்டா அதுக்கு என்ன இப்ப ரிவேஞ்சா? காரியத்துக்கு எடுத்துருவானுக்கு போல் இருக்கே. டேய் பழனி, இப்ப தாண்டா புரியுது உயிருக்கு பயந்துட்டு நீ ஏன் இன்சூரன்ஸ் பண்ணுனேன்னு. டேய், யாரா பாட ரெடியா?
எல்லாம் ரெடியா இருக்குங்க.
ஆ, பணத்தை எடுத்து வைங்கடா.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
யார் பண்ணி?
நான் தான் இவருக்கு ரெண்டாவது மச்சினேன்.
உனக்கு ஏதாவது ரிவெஞ்ச் இருக்கா?
இருக்கு. இவர் கல்யாணத்துக்கு நான் ஒரு பவுன் மோதிரம் போட்டேன். அதை நான் திருப்பி எடுத்துக்க மாட்டேன்.
வாஸ்தவமான பேச்சு எடுத்துக்கப்பா. என்ன அட விரல வெட்டி எடுத்துட்டு போங்கடா.
வரமாட்டேங்குதுங்க. அதுதான் கரெக்ட்.
என்ன
நீங்களும் கூட இருந்தே குழி பறிக்கிறீங்களே.
விரல் போனா மசரியா போச்சு. ரெண்டு லட்சம் வருது இல்ல, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், வலிக்கு நீங்க அந்த கம்நாட்டி கொடுத்துருங்க.
அந்த நாய் என்ன ஞாபகமா இந்த மோதிரத்தை கப்ப வந்திருக்கு பாத்தியா?
வரா வரா.
டேய், வெட்டிக்கிட்டு போனவன் எந்த மோதிரம்
எப்படிங்க வந்துச்சு?
அவனே கழட்டி கொடுத்தான்டா. இது நான் கழட்டி கொடுத்தா. டேய், உனக்கு தேவை மோதிரம் தானே, வந்துருச்சுல, மூடிக்கு போடா.
ஆமாங்க வந்துச்சு.
போடா. டேய், டேய், பணத்துக்கு பாடல வைங்கடா,
ராஜா
தூக்குடா.
அண்ணா, பார்த்து அடக்கம் பண்ணிட்டு வாங்கண்ணா.
அம்மா, நாங்க நல்லபடியா அடக்கம் பண்றோம். நீ ரெண்டாவது புருஷனுக்கு ஏற்பாடு பண்ணிக்குமா?
சரிங்கண்ணா.
போங்கடா.